அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthik. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம Vera Level Cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வர இருக்கிற என் காதலே படத்தோட விமர்சனம். என் காதலே பொயட்டிக்கான ஒரு டைட்டில். என்ன கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பாண்டிச்சேரி, காரைக்கால் மற்றும் நாகை மாவட்டங்களில் நடக்கிற ஒரு கதை. மீனவ கிராமங்கள், அங்கே இரு மீனவ குரூப்புகளுக்கு இடையே, அதாவது பெரிய விசைப்படகுகளை வச்சுட்டு சுருக்கு வலையாக அந்த வலையை வச்சு பெரிய லெவலில் மீனை அப்படியே அள்ளிட்டு வந்து சின்ன லெவலில் மீன் பிடிக்க வர்றவங்களுக்கு மீன் இல்லாமல் பண்ணுற ஒரு குரூப். அவங்களுக்கு ஆப்போசிட்டாக இன்னொரு நபர். அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஊர் தலைவரோட அக்கா மகன். அக்கா மகனை அவரே பிள்ளையாக வளர்க்குறாரு. அக்கா அந்த தாய் மாமனுக்கும் ஒரு மகள் இருக்கிறாப்புல. அந்த மகள் இவரை வந்து சின்ன வயதுலேருந்தே மாமா மாமான்னு லவ் பண்ணுறாங்க. ஆனால் இவருக்கு அந்த பொண்ணு மேலே வந்து சின்ன வயசுலேருந்தே தூக்கி வளர்த்ததுனால பெரிய காதல் இல்லை. இவருடைய தாயும் தந்தையும் சுனாமி பேரலை வந்தது இல்லைங்களா, அதில் இழந்திருக்கிறாரு ஹீரோ. ஒரு அருமையான கதைங்க. அதை அருமையாக யோசிச்சிருக்கிறாங்க. அதை காட்சிப்படுத்துனதுல சில இடங்களில் ரசிகர்களை இந்த படம் வந்து படுத்துது. ஆனால் அதே நேரம் கதை இல்லை, கருத்தாழம் இல்லை அப்படின்னு இந்த படத்தை சொல்ல முடியாது. ஆமாம், நம்ம ஊர் கலாச்சாரங்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக வெளிநாட்டிலேருந்து இந்த பாண்டிச்சேரி, நம்ம மகாபலிபுரம் இங்கெல்லாம் டூர் வருவாங்க இல்லையா, காரைக்கால் இந்த பகுதிகள்லாம். அப்படி வர்றவங்க இவங்க ஊருக்கு வராங்க, அந்த மீனவ கிராமத்துக்கு. அங்கே தங்கி அந்த ஏரியாக்களை கலாச்சாரத்தை வந்து கற்றுக்கிறதுக்காக 2-3 பெண்கள் 2 ஆண்கள் வெளிநாட்டிலேருந்து வந்திருக்கிறாங்க. அதில் ஒரு வெள்ளைக்கார பெண்ணுக்கு ஹீரோ மீது முதல்ல ஊடல், அதுக்கப்புறம் காதல். இப்போ ஹீரோ அந்த வெள்ளைக்கார பெண்ணுக்கு மாலையிட்டு மணாலானாரா, இல்லை தன் தாய்மாமனுடைய மகளை கல்யாணம் கட்டிட்டு மீனவ கிராமம் அப்படின்னு வாழ்ந்தாரா? இதுக்கு இடையில என்னென்ன இடைஞ்சல்கள், என்னென்ன லொல்லு லோலைகள் எல்லாம் அப்படிங்கிறது. அந்த பக்கம் ஒரு பக்கம் அந்த பெரிய விசைப்படகுல போய் மீன் பிடிக்கிற கும்பல் வந்து ஊர் தாதாவாக இருக்குது. அவங்க வந்து அவர் கூட வெள்ளன்ற ஒரு கேரக்டர் இருக்குது. அவர் எப்போ பார்த்தாலும் ஹீரோவை தீர்த்து கட்டிடணுங்கிற முடிவில் இருக்கிறாரு. கூடவே ஹீரோவோட காதலியை தூக்கிட்டு போய் சில சம்பவங்கள்லாம், காதலி அவங்கள்ட்டேருந்து தப்பி பழிச்சாரா, ஹீரோ அவங்கள காவந்து பண்ணாரா, இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் கலாச்சாரங்க கற்றுக்க வந்த வெள்ளைக்கார யுவதிகள் நம்மூர் கலாச்சாரத்தை கெடுக்க போகிறாங்க இவனை காதலிக்கிறதுனால, இவரை காதலிக்கிறதுனால அப்படிங்கிற பதைப்பதைப்பு ஊர் மக்களுக்கு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இது எல்லாத்தையும் தாண்டி தன் மாமனுக்கு தன் மீது காதல் இல்லை, ஆனால் அவன் காதலையாவது சேர்த்து வைப்போன்னு ஹீரோயின் ஒரு பக்கம். இப்படி முக்கோண காதல் கதை, முக்கோண கதை கிடையாதுங்க இது. 4-5 கோணங்கள் இந்த படத்துக்கு, இந்த கதைக்கு. இது எல்லாத்தையும் கலந்து கட்டி ஒரு முடிச்சாக்கி அதை நம்மளை வந்து திரைக்கதையாக்கி பண்ணதில் இயக்குனர் உண்மையாக, அதுவும் ஒரு பெண் இயக்குனர் வேறு லெவலில் வேலை பார்த்துருக்காங்க. அது கூட சொன்னாங்க, யாரோ இன்னொரு நண்பர் டைரக்ட் பண்ணார், ப்ரொடியூசர் வந்து அவங்க பேரில், அந்த பெண் இயக்குனர் வந்து கொஞ்சம் படத்துக்கு அப்புறம் அவங்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு, இந்த பெண் இயக்குனர் தன் பேரில் தயாரித்து இயக்கி வெளியிட்டிருக்கிறாங்க அப்படின்லாம் சொன்னாங்க. யாரோ ஒருத்தர் ப்ரொடியூசர் காசு போட்டவர் டைரக்டரோட கருத்து வேறுபாடுனா அவர் எழுதி கொடுக்காமல அவங்க மாற்றிருப்பாங்க. ஸோ ஏதோ ஒன்று. ஆனால் ஒரு நல்ல கதையம்சம் உள்ள படம், ஆனால் காட்சிப்படுத்தலில் ரொம்பவே நம்மளை படுத்துது. அதையும் நம்ம சொல்லி தான் ஆகணும். என்னென்னா ஒரு 80-90களில் இந்த கதை, இந்த படம் வந்திருந்தால் இன்னும் பிரமாதமாக இருந்திருக்கும். ஸ்கை வண்டர்ஸ் என்டர்டைன்மெண்ட் பேனரில் இந்த படத்தை jayalakshmi அவங்க தான் தயாரித்து இயக்கியிருக்கிறாங்க என் காதலை படத்தை. இதில் வந்து நம்ம ரஞ்சித் படங்கள்லாம் சின்ன சின்ன கேரக்டரில் வந்த லிங்கேஷ் ஹீரோங்கிற ஒரு வெயிட்டான ரோலில், அதாவது கதையின் நாயகராக கதாநாயகராக இருக்கார். ஆனால் அவர் அந்த மீனவ கிராமத்துக்கு ஒட்டின மாதிரி இல்லாமல் பல பலன்னு ஷர்ட் பேண்ட்லாம் போட்டுட்டு இருக்கிறது கொஞ்சம் நமக்கு வந்து உறுத்தலாக தெரியுது. தீனா அப்படிங்கிற கேரக்டரில் மனுஷன் வந்து 2 ஜோடி, ஒன்று மாமன் பொண்ணு, ஒன்று ஹெலன் அப்படிங்கிற கேரக்டரில் வர்ற அந்த லண்டன் leya, அவங்க மாமன் பொண்ணு பேர் வந்து தனம் படத்தில், நட்சத்திரத்தில் திவ்யா, 2 பேருமே நல்லா நடிச்சிருக்காங்க, 2 பெண்களுமே. அப்புறம் அவருக்கு ஆப்போசிட்டாக பெரிய ஒரு மனிதனோட கையால் வெள்ளைராஜன் அப்படிங்கிற கேரக்டரில் காட்பாடி ராஜன். என்ன கேட்டால் இந்த காட்பாடி ராஜனையே வந்து ஹீரோவை போட்டிருக்கலாம். ஏன்னா லிங்கேஷ் வந்து சில இடங்களில் குருவி தலையில் பனங்காய் வைத்த கதையாக இருக்குது, ரொம்ப ஒல்லியாக ஒரு மாதிரி இருப்பார், அதனால என்னவோ தெரியல. அப்புறம் கஞ்சா கருப்பு சிட்டுக்குருவிங்கிற ஒரு கேரக்டரில் வராரு, மாறனாவே வராரு. ஜெயா டிவி நம்ம சந்தானம் படங்கள்லாம் இருக்கும், செம காமெடி. என் பொண்டாட்டி குழந்தை பக்கம் நீதான் காரணம் நீதான் காரணம் கஞ்சா கருப்பு அவரை துரத்தி துரத்தி ஊர் பஞ்சாயத்து நடக்கும், அங்கே நிறைய ஸ்வீட் அள்ளி கொடுக்கறது கேக் அள்ளி கொடுக்குறதெல்லாம் பார்த்துட்டு ஊரெலாம் என்ன கேட்கணும், என் பொண்டாட்டி குழந்தை பத்ததுக்கு இவன் தான் காரணம் அப்படின்னு சொல்லி சொல்ல போக ஐயோன்னு ஊரே இவரை தப்பாக பேச மாறனோட ஒய்ஃப் வந்து இவரை இழுத்து போட்டு அடிக்க, கடைசியில் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போகிறதுக்கு ஆட்டோக்காரராக உதவி பண்ணியிருப்பார் மாறன். அதுதான் அதை வந்து மாறனுக்கே புரியாதவங்க நான் எப்படா உன் வீட்டுக்கு வந்தேன்னு அவர் புலம்ப அந்த காமெடி ரொம்ப நல்லா இருந்தது. மாறன் கஞ்சா கருப்பு இனி கூட்டணியே அமைக்கலாம் அந்த அளவுக்கு இருந்தது இந்த படத்தில். சிட்டுக்குருவியும் இதுவும், அதுவும் மாறன் ஒரு இடத்துல புலம்புவா இருப்பாருங்க, ஐயோ இது இவன் என்ன சொல்கிறான்னு எனக்கும் புரியல, என் பொண்டாட்டியை கொல்லான்னு பார்த்தா கள்ளக்காதலால் கொண்டுட்டான் அப்படிம்பாங்க, சிட்டுக்குருவியை கொல்லான்னு பார்த்தா கள்ளக்காதலனோட கணவனை கள்ளக்காதலியோட கணவனை கொண்டுட்டாங்க அப்படிம்பாங்க, நாம தற்கொலை பண்ணிக்கலான்னா என்ன கடன் பிரச்சனையோ செத்து போயிட்டான் அப்படிம்பாங்க அப்படின்னு அவர் புலம்புறதெல்லாம் வேற லெவலில் இருக்கும். மாறனை வந்து நம்ம சந்தானம் படங்கள்ல தான் கொண்டாடி இருப்போம். இப்போ கூட வருது டிடி நெக்ஸ்ட் லெவல், அதாவது டிடி நெக்ஸ்ட், டிடி நெக்ஸ்ட் லெவலில் போன்ட்டு, அதாவது டெவில் டபுள் நெக்ஸ்ட் லெவலாம் வேறு லெவலில் இருக்குது. அந்த படத்துலையும் மாறன் இருக்கிறாரு. விரைவில் அடுத்த வாரம் வருது 16ஆம் தேதி. ஸோ இந்த படத்துலையும் மாறன் நல்லா நடிச்சிருக்கிறாரு. இன்னும் சொல்ல போனால் இந்த படம் நம்மளை சோர்வடைய செய்கிறப்பெல்லாம் மாறன் கஞ்சாகூர் போட்ட காமெடி தான் நமக்கு ஆறுதலாக இருக்குது. அப்புறம் தர்ஷன், அவர் தர்ஷனாகவே வராரு. இவங்க எல்லாரும் போலவே மதுசூதன ராவ் பல படங்களில் வில்லனா ஜமீன்தாரெல்லாம் வருவார். இந்த படத்தில் ஊர் நாட்டாமையா, மீனவ கிராமத்து நாட்டாமையா வேற லெவலில் இருக்கிறாருங்க. பிரமாதமாக நடிச்சிருக்கிறாரு. அவருடைய மகள் தான் இந்த தனம். அவர் தான் ஹீரோ லிங்கேஷுக்கு தாய் மாமனாக வராரு. அவர் பேச்ச ஊரே கட்டுப்படுத்துது. அந்த சுருக்கு வேலை குரூப்லேருந்து எல்லாம் பின்னாடி சில சதி வேலைகள் பண்ணுறாங்க. ஊரில் ஒரு பெரிய கோயில் திருவிழா நடக்குது. அது இல்லாமல் அந்த நாகை டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற அந்த கிரகங்கள், கிரக கோயில்கள், புதன், சுக்கிரன் இவங்களுக்கெல்லாம் இருக்கு இல்லைங்களா, நாகை கும்பகோணம் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற அதே மாதிரி திருக்கடையூர், அங்கே தான் 60ஆம் கல்யாணம் நடக்கலாம். அந்த வெள்ளைக்காரங்களுக்கு விளக்குற ஒரு டூரிஸ்ட் கைடாகவும் இருக்கார். ஒரு கடலுக்கே போக மாட்டார், அப்படி ஒரு மீனவர் லிங்கேஷ் தீனாங்கிற கேரக்டரில். அதனால தான் அந்த பெண்கள் இவர் சொல்கிற இடத்துல தங்கியிருக்கு. அந்த பெண்களுக்கு இவரோட விரோதிகளால் பாதிப்பு வருது. அதையும் தடுத்து அந்த பெண்ணை கைப்பிடித்தாரா இந்த பெண்ணை கைப்பிடித்தாராங்கிறது கிளைமாக்ஸ். உண்மையாக வேற லெவலில் யோசிச்சிருக்கிறாங்க. யோசித்த அளவுக்கு காட்சிப்படுத்தி இருந்தால் இந்த படம் வந்து ரசிகர்களை இன்னும் கொஞ்சம் சந்தோஷப்படுத்தியிருக்கும். அப்படி இல்லாதனால கொஞ்சம் படுத்துது, அவ்வளோதான். இந்த படத்தில் வந்து எழுத்து, இயக்கம், தயாரிப்பு எல்லாமே jayalakshmi. அதுமாதிரி ஸ்கை வண்டர்ஸ் என்டர்டைன்மெண்ட் பேனர் நான் சொன்ன மாதிரி இந்த படத்துக்கு வந்து ஒளிப்பதிவு பார்த்தீங்கன்னா டோனிசன் அண்ட் வெங்கடேஷ் ரெண்டு பேரும் ஒளிப்பதிவு பண்ணிருக்காங்க. ஒளிப்பதிவெல்லாம் குறைய சொல்ல முடியாது, வேற லெவலில் இருக்குது. sandy sandellow அவர் தான் வந்து மியூசிக். உண்மையாக சில பாடல்லாம் நம்ம கட்டுமரக்காரன் பிரபு கஸ்தூரியை ஞாபகப்படுத்து அந்த அளவுக்கு இருக்குது பாடல்கள். அது மாதிரி கபிலன், சந்துரு, jayalakshmiலாம் வந்து இதில் பாட்டு எழுதியிருக்கிறாங்க. அந்த ப்ரொடியூசர் கம் டைரக்டரும் ஒரு பாட்டு எழுதியிருக்காங்க. கபிலன் உங்களுக்கு தெரியும், பெரிய பாடலாசிரியர். இப்படி எல்லாருமே சிறப்பாக பண்ணியிருக்கிறாங்க. கோபி கிருஷ்ணா, ரஞ்சித்னு ரெண்டு எடிட்டர். ஆனால் ரெண்டு எடிட்டரும் இன்னும் கொஞ்சம் கத்திரியை தீட்டியிருக்கலாம், காட்சிகளை வெட்டியிருக்கலாம்னு சொல்லி இந்த படம் என் காதலே ரசிகர்களை காதலிக்க வைக்குதா என்னங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். ஆனால் இது ஒரு 20-25 வருஷத்துக்கு முன்னாடி வந்திருந்தால் நிச்சயமாக ரசிகர்கள் இந்த என் காதலை அவர்களோட காதலாக கொண்டாடி இருப்பாங்க அப்படிங்கிறத மட்டும் சொல்லி விடைபெறுறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.